எனது தாய் தமிழ் பேசும் அனைத்து நல்லுறவுகளுக்கும் என் மனமார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அருகில் இருக்கிற மலையே கோபுரமாக கொண்டு சோழ மன்னர்களால் அமைக்கப்பட்ட ஒரு சிவன் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவதிக்குன்னம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த கோவிலை யாரால் வந்து கட்டப்பட்டது பார்த்தீங்கன்னா சோழ ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அந்த சோழ ஆட்சி காலத்தில் எந்த மன்னரால் கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா வீர ராஜேந்திர சோழன் ஆட்சி காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இவரோட ஆட்சி காலம் எத்தனை வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1063ல இருந்து 1070 வரைக்கும் இவரோட ஆட்சி காலம் வந்தது. இவர் கட்டின இந்த கோவிலுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மகாதேவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவபெருமானுக்கு பேர் சூட்டியிருக்காரு. அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த ஊருக்கு என்ன பேர் வச்சிருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவெத்துக்குன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சூட்டப்பட்டிருக்கு அந்த ஊருக்கு. இந்த கல்வெட்டு வந்து வீர ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு. இதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டும் இருக்குது. இதுக்கப்புறம் மூணாவதா இரண்டாம் ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டும் இருக்குது. இந்த இரண்டாம் ராஜேந்திர சோழனோட கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இதையே தான் சொல்லுது. இது வந்து இந்த மன்னரால் தான் கட்டப்பட்டது, இந்த கோவிலுக்கு இதுதான் பேரு, இந்த கடவுளுக்கு இதுதான் பேருன்னு சொல்லி அதே தான் சொல்லுது. இது எந்த ஆட்சி காலத்தில் அந்த கல்வெட்டை வந்து எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1166லேருந்து 1178க்குள்ள இந்த கல்வெட்டை வந்து எழுதியிருக்காங்க. இங்கே நம்ம ஒரு பாறை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் கல்வெட்டாகவே இருக்கும். இங்கே வந்து யார் யார் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோவிலுக்கு யார் யார் நன்கொடை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறை ஃபுல்லாகவே வந்து எழுதப்பட்டிருக்கும். நாலாவதாக ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. சுல்தான்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த குமார கம்பனருடைய கல்வெட்டு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.